உறவுகளுக்கு வணக்கம். அமெரிக்காவினுடைய லாஸ் வெகாஸ் நகர தொடரினுடைய 4வது எபிசோடில் உங்களை சந்திக்கின்றேன். போன எபிசோடில் வந்து அங்கே இருக்கக்கூடிய பெலாஜியோ ஹோட்டலை வந்து சுற்றி பார்த்தோம். அந்த ஹோட்டல் நல்லா அழகாக இருந்ததாக நீங்கள் எல்லாரும் கமெண்ட்ஸ் பண்ணியிருந்தீங்க. உங்கள் எல்லாருக்குமே thank you. இந்த 4வது எபிசோட்லேயும் வந்து பெலாஜியோ ஹோட்டலை தான் பார்க்க போகிறோம். அதில் பார்க்குறதுக்கு இன்னும் 3 விஷயங்கள் இருக்குது. ஸோ அதை நாங்கள் சுற்றி பார்க்க போகிறோம். ஆக்சுவலாக வந்து லாஸ் வெகாஸில் இருக்கிற எல்லா ஹோட்டல்ஸுமே வந்து ஏதோ ஒரு வகையில் ஸ்பெஷலான ஹோட்டல்ஸ். பொதுவாக நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு ஹோட்டலில் வந்து தங்குறதுக்கு ரூம்ஸ் இருக்கும், அதோட வந்து ரெஸ்டாரண்ட்ஸ் இருக்கும். ஆனால் லாஸ் வெகாஸில் இருக்கிற ஒவ்வொரு ஹோட்டல்ஸும் வந்து அதையும் தாண்டி இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்கும். ஸோ ஒவ்வொரு ஹோட்டல்ஸுக்கும் சொந்தமான வெட்டிங் ஹால் இருக்கும், கன்சர்ட் ஹால்கள் இருக்கும், சினிமா தியேட்டர்கள் இருக்கும், அதே மாதிரி இன்னும் எக்கச்சக்கமான விஷயங்கள் இருக்கும். ஸோ இந்த பெலாஜியோ ஹோட்டலுக்கு சொந்தமாக என்னென்ன விஷயங்கள் எல்லாம் இருக்குன்னு சொல்லி பார்க்க போகிறோம். ஆக்சுவலாக இது வந்து ஒரு 5 ஸ்டார் ஹோட்டல். இத்தாலியில் இருக்கிற பெலாஜியோ என்கின்ற ஒரு அழகான கிராமத்தை அடிப்படையாக கொண்டு உருவாக்கப்பட்ட ஒரு ஹோட்டல் தான் இது. அந்த தீமில் அமைந்திருக்கிற ஹோட்டல். இந்த ஹோட்டலை பார்த்தீங்கன்னு சொன்னால் 3936 ரூம்ஸ் இருக்கா. 3936 ரூம்ஸ். அது மட்டும் இல்லாமல் மிக பிரம்மாண்டமான ஒரு வெட்டிங் ஹாலும் இருக்காம். உங்களுக்கு தெரியும் லாஸ் வேகாஸ் சிட்டி வந்து சிட்டி ஆஃப் வெட்டிங் என்று சொல்றது. ஏனென்று சொன்னால் ஒரு நாளைக்கு 100க்கும் மேற்பட்ட கல்யாண வீடுகள் வந்து இங்கே நடக்கும். நிறைய பேர் இங்கே வந்து தான் மறி பண்ணுறது. ஸோ இங்கே இருக்கக்கூடிய எல்லா ஹோட்டல்ஸ்லேயும் வந்து இந்த மாதிரியான வெட்டிங் ஹாலுகள், வெட்டிங் ஃபெசிலிட்டிஸ் வந்து எல்லாமே இருக்கும். அதுக்கேற்ற மாதிரி தான் நீங்கள் எல்லாம் டிசைன் பண்ணப்பட்டிருக்கும். ஸோ இப்போ நாங்கள் நடந்து போய்கொண்டிருக்கிற இந்த ஏரியா கூட இந்த பெலாஜியோ ஹோட்டலினுடைய வெட்டிங் ஏரியா. இங்கே வச்சு தான் நிறைய வெட்டிங்கள் நடக்கும், அதுக்கான ப்ரிப்பரேஷன் எல்லாம் நடக்கும். ஸோ ஒரு மிக பிரம்மாண்டமான ஏரியா வெட்டிங்குக்காகவே ஒதுக்கப்பட்டிருக்குது இந்த பெலாஜியோ ஹோட்டலில். இதை விட இந்த ஹோட்டலில் வந்து நிறைய ரெஸ்டாரண்ட்ஸ், வெரைட்டி வெரைட்டியான ரெஸ்டாரண்ட்ஸ் இருக்குது. இந்த ஹோட்டலுக்கு சொந்தமான ஒரு மியூசியம் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நிறைய ஷாப்ஸ் இருக்குது. ஹை எண்ட் ஷாப்ஸ்ல இருந்து சாதாரண கடைகள் வரைக்கும் நிறைய கடைகள் இருக்குது இந்த ஹோட்டல்ஸுக்கு வந்து. இப்போ நாங்கள் இரவு நேரத்தில் சுற்றி பார்க்கறதால நிறைய கடைகள் வந்து பூட்டப்பட்டிருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த ஹோட்டலுக்கு சொந்தமான ஒரு பொட்டானிக்கல் கார்டன், ஒரு எக்ஸ்க்ளூசிவான பொட்டானிக்கல் கார்டனும் இருக்குது. ஆக்சுவலாக அந்த கார்டனும் வந்து இப்போ க்ளோஸ் பண்ணப்பட்டிருக்குது. ஏன்னு சொன்னால் அது டே டைமில் தான் ஓப்பன் பண்ணி வேணும், நைட் டைமில் வந்து க்ளோஸ் பண்ணப்பட்டிருக்குது. சரி, இப்போ நாங்கள் என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் இந்த பெலாஜியோ ஹோட்டலுக்கு சொந்தமான கசினோ ஏரியாக்குள்ளே நுழைய போகிறோம். மிக பிரம்மாண்டமான கசினோ ஏரியா, மிக மிக பிரம்மாண்டமான கசினோ ஏரியா.
உங்களுக்கு தெரியும், லாஸ் வேகாஸில் இருக்கிற கேசினோ ஏரியாக்கள் வந்து மிகவும் ஓப்பனானவை. யாரும் வரலாம் போகலாம், எந்த விதமான கட்டுப்பாடும் கிடையாது. அது மட்டும் இல்லாமல் இந்த கேசினோ ஏரியாக்குள்ளே வந்து ஸ்மோக் பண்ணலாம், ட்ரிங்க் பண்ணலாம், இந்த மாதிரியான கட்டுப்பாடுகள் எதுவுமே இல்லை. எல்லாமே வந்து ஓப்பன் தான். ஸோ இந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு கேசினோ ஏரியாக்குள்ளே தான் இப்போ நாங்கள் நுழைஞ்சிருக்கிறோம். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த கேசினோ மெஷின்கள் வந்து எக்கச்சக்கமான மெஷின்கள், எக்கச்சக்கமான ஸ்லோட்டுகள், எக்கச்சக்கமான மிஷின்கள் எல்லா இடமுமே இருக்குது. நிறைய பேர் இதில் கேசினோவில் ப்ளே பண்ணி கொண்டிருக்கணும். ஆக்சுவலாக வந்து அதுக்குள்ளே வீடியோ எடுக்கிறதுக்கு அலவுட் இல்லை. நீங்கள் லைட்டாக காட்ட முடிஞ்சதை காட்டுறேன்னு பாருங்கள். ஸோ நாங்கள் இந்த கேசினோ ஏரியாவை சுற்றி பார்த்துட்டு அப்படியே வந்து நாங்கள் வெளியில் போகிறோம். எஸ், இப்போ நாங்கள் வெளியில் வரோம். வெளியில் வந்து ஒரு முக்கியமான விஷயம் ஒன்று உங்களுக்கு காட்ட போகிறோம். அதாவது இந்த பெலாஜியோ ஹோட்டலுக்கு சொந்தமான ஒரு முக்கியமான விஷயம். அது மட்டும் இல்லாமல் இந்த லாஸ் வெகாஸ் நகரத்தினுடைய முக்கியமான ஒரு சிம்போல், முக்கியமான ஒரு அடையாளமாக இருக்கக்கூடிய ஒரு இடத்துக்கு நாங்கள் போகிறோம். அதை நாங்கள் சுற்றி பார்க்க போகிறோம். அதுதான் பெலாஜியோ ஃபவுண்டன். எஸ், ஒரு நீர் தடாகம் ஒன்றை பார்க்க போகிறோம். அந்த நீர் தடாகத்தில் வந்து அதில் போகிற மியூசிக்கு வந்து தண்ணீரில் வந்து நீரெல்லாம் அப்படியே எழுந்து டான்ஸ் ஆடுறதை பார்க்க போகிறோம். விதம் விதமான பாட்டுகள் போகும். அந்த விதம் விதமான பாட்டுகளுக்கு விதம் விதமான டான்ஸ் ஆடப்படும். யார் ஆடுறன்னு சொன்னால் தண்ணீர் தான் ஆடும். ஸோ அப்படியான ஒரு அருமையான காட்சியை வந்து நாங்கள் இப்போ பார்க்க போகிறோம். இந்த பெலாஜியோ ஃபவுண்டனில் பார்த்தீங்கன்னு சொன்னால் 1214 நொசல்ஸ் இருக்காம். அதாவது இந்த தண்ணீரை பீச்சி அடிக்கிறதுக்கான அந்த பைப்புகள் இருக்கு தானே, அந்த நொசல்ஸ், அதுகள் வந்து 1214 நொசல்ஸ் இருக்காம். அது மட்டும் இல்லாமல் இங்கே வந்து 4792 பல்ப்ஸ்கள் வந்து பூட்டப்பட்டிருக்காம். ஸோ இந்த பல்ப்ஸ்ல இருந்து வர ஒளிகளும் அந்த தண்ணீரும் வந்து ஒண்டா கலந்து ஒரு அழகான தோற்றத்தை வந்து உருவாக்கும். அதைத்தான் இப்போ நீங்கள் பார்த்து ரசிச்சு கொண்டிருக்கிறீங்க. ஸோ இந்த தண்ணி வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அப்படியே வானத்தை நோக்கி சுடப்படும், ஷூட் பண்ணப்படும். இது வந்து எவ்வளோ உயரத்துக்கு மேலே போகும்னு சொன்னால் 470 அடி உயரம் வரைக்கும் போகுமாம். 470 அடி உயரம் வரைக்கும் போகுமாம். அதை பார்க்கவே அவ்வளோ சூப்பராக இருக்குது. இன்றைக்கு நீங்கள் பார்க்குற இந்த காட்சிகள் எல்லாமே உங்களுக்காக எக்ஸ்க்ளூசிவாக எடுக்கப்பட்ட காட்சிகள். ஸோ என்ஜாய் பண்ணி பாருங்க. இன்னொன்று இதில் போகிற மியூசிக். இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் classical music, rap music, pop music என்று சொல்லி மியூசிக்கில் என்னென்ன வெரைட்டிஸ் இருக்கோ எல்லா விதமான மியூசிக்கும் இதில் போகும். எந்த மியூசிக்கை போட்டாலும் அதுக்கேற்றபடி இந்த தண்ணீர் எல்லாம் எழுந்து நடனமாடுறது வந்து அவ்வளவு அழகாக இருக்கும். அதுக்கேற்ற மாதிரி நீட்டாக வந்து கொரியோகிராஃப் பண்ணியிருக்கணும். சூப்பராக இருக்கும் பார்க்குறதுக்கு. இது வந்து லாஸ் வேகாஸ் நகரத்தினுடைய ஒரு முக்கியமான அடையாளம், சிம்போல்.
என்ன உறவுகளே, அந்த வாட்டர் ஃபவுண்டன் எப்படி இருந்துச்சு? சூப்பராக இருந்துச்சுதா? ஸோ இதுதான் பெலாஜியோ ஹோட்டல். ஸோ இந்த எபிசோட் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த எபிசோட் பற்றின உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கீழே எழுதுங்கள். உங்களுடைய உறவினர் நண்பர்களுக்கு TAMIL FLIGHTS சேனலை வந்து அறிமுகம் செய்து வையுங்கள். ஸோ இந்த மாதிரி புதுசாக ஒரு ட்ராவல் சேனல் ஒன்று ஆரம்பிக்கப்பட்டிருக்குது, புது புது இடங்களெல்லாம் காட்டுறார். ஸோ நீங்களும் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க என்று சொல்லி உங்களுடைய உறவினர் நண்பர்களுக்கு சொல்லுங்கள். நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோவை லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். ஸோ மீண்டும் அடுத்த எபிசோட்டில் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை நன்றி, வணக்கம். TAMIL FLIGHTS தொடர்ந்து பறக்கும்.